சென்னை பனையூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். சென்னை பனையூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் நியமனம் தொடர்பாக தவெக நிர்வாகிகளுடன் விஜய் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் கீதன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். கீதன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தற்போது ஒரு பக்கம் தன்னுடைய இறுதி கட்ட அந்த படப்பிடிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தாலும் மற்றொரு பக்கம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கான அந்த கட்சி பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை 5 கட்டங்களாக 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் மீதம் இருக்கக்கூடிய 25 மாவட்ட செயலாளர்களை நியமிக்கும் அந்த பணி என்பது தற்போது தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்கின்ற அடிப்படையில் மொத்தம் 125 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று ஏற்கனவே கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருந்தார். அந்த வகையில் 95 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கான மாவட்ட பொறுப்பாளர்களுக்கான நேர்காணல் என்பது தற்பொழுது பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வருகின்றது. இதில் தற்பொழுது அந்த மாவட்டங்களுக்கு நியமிக்கப்பட இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளோடு தற்பொழுது விஜய் நேரடியாக ஆலோசனை நடத்தி வருகின்றார். இந்த ஆலோசனைக்கு பின்னர் ஒவ்வொருவரோடும் தனித்தனியாக நேர்காணல் நடத்திய பின்னர் அவர்களுக்கான அந்த பொறுப்பு அறிவிப்பு என்பது அவர்களுக்கு அந்த எழுத்துப்பூர்வமாக வழங்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தை சட்டமன்ற அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு தயார்படக்கூடிய பணியில் ஏற்கனவே அந்த கட்சியில் பல்வேறு அணிகள் நியமிக்கப்பட்டு அந்த பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அந்த பணிகள் ஒரு பக்கம் முடிவுற்று நிற்கும் நிலையில் மிக முக்கிய பொறுப்பாக கருதப்படுகின்ற மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கும் பணி என்பதும் தற்பொழுது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை மாநில அளவிலான மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அண்மையில் கட்சியினுடைய 2ஆம் ஆண்டு துவக்க விழாவும் நடைபெற்றது. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரோடு இணைந்து தமிழக வெற்றிக் கழகம் ஆலோசகராக கொண்டு பல்வேறு பணிகளை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கும் அந்த பணி இறுதிக்கட்டத்தை எட்டி அதற்கான நியமனங்கள் இன்று இறுதியாக முடிவாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி கீதன்.